ரெண்டு குட்டி ஆடு, அருமையான ஆடு, நல்ல ரெண்டு மாதிரி சூப்பர் மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆமாம்.
ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அரசகுளம், ஆவியூர் அரசகுளம்.
அரசகுளத்துல இருந்து வரீங்க. சரி, ஓகே. ஆடை பிடிச்சிருங்க. ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா?
பல்லு 6 பல்லு,
பல்லு 6 பல்லு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ரெண்டு கெடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி.
ஆமாம்.
ஆடு வெட்டிருக்கு உங்களுக்கு ஆடு ஆடு எல்லாம் நல்லா வாய்ப்பு இருக்கு அப்படிதானே?
ஆ வெட்டி. ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னாங்கய்யா?
விலை 38 ரூபா சொன்னாங்க.
38,000 ரூபா சொன்னாங்க.
ஆமாங்க.
ஓகே, எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
33,500 வாங்கிட்டு போகிறோம்.
33,500 வாங்கிட்டு போறீங்க. நான் பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிங்கய்யா?
ஆமாம். மாத்தோன்னா 28 ரூபாய்க்கு வச்சோம் நாங்கள்.
28 ரூபாய்க்கு மதிச்சு.
சந்தை கடுப்பு.
ஓ, சந்தை அதிகமான விலை தான் இருக்கு.
ஆமாம், விலை இருக்கு.
நமக்கு வேணும் கொடிஆடு வேணும்.
ஆமாம். சம்சாரி வளர்ப்புக்கு.
ஓ, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு 10 ஆடு நிற்கிது.
10 ஆடு. கொடிஆடு தான் வச்சிருக்கேன்.
ஆமாம், கொடிஆடு.
கொடிஆடு தான் லாபம் இருக்கு நீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஆடு வாங்கிட்டு போறோம். இந்த முதல் நம்ம எத்தனை வருஷத்துல எடுக்க முடியும்?
இது 6 மாதத்தில் போய் தீபாவளிக்கு அதே விலைக்கு வித்துடலாம். 33 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஓ,
தீபாவளிக்கு அந்த விலைக்கு மாற்றிடலாம். ஒரு 4 மாதம் வளர்த்தோம் கொடுத்துடலாம்.
மாத்திரலாம். ரெண்டு குட்டியும் அழகா கொடுத்துடலாம்னா முதல்ல ஆடு நமக்கு மிச்சமாகும்.
ஆடு மிச்சம் நமக்கு. ஆமாம்.
சரி, ஓகே.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குறா.
சரியான கிடா முரட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க உங்களுக்கு.
ஆமா, அமைக்க முடியல, பிள்ளுக்குது கம்முண்டு.
அமைக்க முடியல உங்களுக்கு. அப்படி இருக்கு. ஜாம கிடா பத்தில கிடா பல்லு எப்படி என்ன அது?
மல்ல ஆறு ஆறு ஆறு.
6 பல்லு கிட்டா இருக்கீங்க.
ஆ, எங்க போங்க?
எந்திரு போகுது?
ஆறு நாறு
6 போகுது அப்படிதானே? என்ன விலை சொன்னாவா கிட்டாவை பார்த்து?
35,000.
35,000 சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
31.
31. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
40.
40 கிலோ கண்டிப்பா. உயிரிட எவ்வளவு இருக்கும்?
அது உயிரை பார்க்காது. 40 கறி போயிட்டோம்.
கறி மதிப்பு 40 கிலோ இருக்கும். 65 கிலோ வரும் அப்படிதானே? அந்த ரெண்டு கொடுங்க. நார்வேல நிறைய நிறைய சந்தை இருக்கு. அதை விட்டு இங்க வந்து எப்படி வாங்க வந்தீங்க? என்ன காரணம்?
இங்கிட்ட என்னன்னா அங்கிட்ட கடாய் வந்து பெரிய கடாய் வந்து சொன்னதுனால வந்துருக்கு.
ஓ, இறங்குன்னு சொல்லி வாங்க வந்தீங்க.
ஆமாம், இறங்கின வந்து
நீங்க எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எவ்வளவு பெரிய கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் நினச்ச கடாய் வந்து கிடச்சிருச்சு எங்களுக்கு. நினச்ச பார்த்த கடாய் வந்துருச்சு எங்களுக்கு.
நினைச்ச கிடாவே இது கிடைச்சிட்டு அப்படிதானே? இப்படி கிடா ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமாம். ஆ வணக்கம்ண்ணே. ஆமாண்ணே, ரெண்டு
குட்டி ஜாம் இருக்கு. எனக்கு நல்ல கலரு சூப்பரா இருக்கு குட்டி. குட்டி ரெண்டு என்ன மாதிரிண்ணே?
கிடா மாதிரி பொன் மாதிரிண்ணே.
கிட்டா மாதிரி பொம்மரி. ஆடை போய் சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி என்ன ஆதுனே?
பல்லு சூப்பராக இருக்குண்ணே.
பல்லு சூப்பரா இருக்கு அப்படிதானே? சரி, என்ன விலை சொன்னா அவங்க முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
21 ரூபா சொன்னாண்ணே.
21,000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
19 ரூபாண்ணே.
19 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, நீங்க பார்த்து அந்த ஆடை எவ்வளவுக்கு மதிச்சிய?
ஆ ஆமாண்ணே. 18 ரூபாய்க்கு மதிச்சு 1000 ரூபா கூடவே.
1000 ரூபாய் கூட தான். அதனால வாங்கிட்டு போறீங்க.
1000 ரூபா கூட.
எந்திரு போகுதுண்ணே?
மதுரை போகுதுண்ணே.
மதுரை போகுது. இங்க இருந்து அங்க கொண்டு போறீங்களா? மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ஆமாண்ணே, மதுரை போகுது.
இந்த ஒண்ணு வாங்கிருக்கீங்களா?
பத்து வாங்கியிருக்குண்ணே.
ஆ, 10 ஆடு வாங்கிருக்கீங்க.
10 வாங்கியிருக்கு. 10 ஆடு.
10 ஆடு.
10 ஆடு சேல்ஸ் தான் பண்ணியிருக்கு.
சரி, நீங்க சேல்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்களோ? ஓ, வாங்கி கொண்டு கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் சேல்ஸ்.
சரி, இப்ப இந்த ஆடை வந்து 20,000 வாங்கி எவ்வளவு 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 வாங்கணும்னு சொன்னீங்க?
19 ரூபா.
19. எவ்வளவு கொடுப்பீங்க அங்க?
20 ரூபாய்னு கொடுத்துரும். 1000 ரூபா எடுத்து விட்டு 1000 ரூபா எடுத்து 20 ரூபா.
1000 ரூபா கொடுத்தா கொடுத்துரு, 20 ரூபா கொடுத்துரு அப்படிதானே?
ஆமாம்.
சரி, அந்த ஏரியால நம்ம செட் ஆகுதா? சந்தையில ஒரு டாப்பான கிட்டா, நல்ல புளிய ஒரு கலரை பார்த்தாலே எல்லாரும் விரும்புவாங்க. வாங்கிட்டு போறீங்களா என்ன யாதுனே? அண்ணா வாங்கிட்டு போறீங்களா என்ன யாதுனே?
ஏண்ணே? ஆமாண்ணே, வாங்கிட்டு தானே போகுது.
வாங்கிட்டு தான் போறீங்களா? பல்லு எப்படி என்ன யாதுனே இது?
இடம் சேர்ந்துக்குண்ணே ஓனர்.
ஆ, கடை பல்லு சேர்ந்துருச்சு அப்படிதானே? என்ன விலை சொன்னா விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
40,000 சொல்லுவாங்க.
40,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
35 ரூபான்னு.
35,000 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. சரி, என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு.
ஓ, கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வரும்போது இப்படி கடை வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா ஆமாண்ணே.
ஆமாண்ணே.
இப்படி கடை தான் நல்ல பெரிய கடை தான் வாங்க நினைச்சு வந்தீங்க, அதே மாதிரி கிட்ட அமைஞ்சிட்டு.
ஆமா.
சரி, ஓகே, நல்லது. எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணே. நல்லா இருக்கண்ணே.
எத்தனை மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
4 வாங்கிட்டு போறேண்ணே.
4 வாங்கிட்டு போறீங்க. பொம்மரியா கிடாமரியாண்ணே?
4 பொம்மரி தானே.
4 பொம்மரி அப்படிதானே?
எல்லாம் எல்லாம் ஆமா.
கன்னி கொடிஆடு எல்லாம் வாங்கிட்டு போறீங்க. சரி, எத்தனை மாசம் குட்டியா இருக்குன்னு இது எல்லாமே? இல்ல செனையானதா?
இது 6-6 மாசம் குட்டியா இருக்குது ரெண்டு.
6-6 மாசம் குட்டியா இருக்கு.
இது ரெண்டு பல்லு ரெண்டும்.
ஓ, ரெண்டு ரெண்டு பல்லு அப்படிதானே? இது செனையா இருக்குமோ?
ஒன்று இல்லை, சென்னை வாய்ப்பு இல்லை.
செனை இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிதானே?
இல்லை இல்லை, கசாப்பு.
ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 17 ரூபா, அது ரெண்டும் சேர்ந்து 16 ரூபா.
16 ரூபா.
ம்.
ஓ, ஆடை நிறைய ஆக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறேன். கிடா இருக்கா எப்படி?
கிளை இல்லைண்ணே.
கிடா இல்ல, கிடா இனிமே தான் வாங்கணும்.
இல்லை இல்லை.
ஓ சரி, ஓகே. எந்த ஊர் போகுதுண்ணே?
சிவகாசி.
சிவகாசி போகுது. எதனால கன்னி விரும்புறீங்க, என்ன காரணம்ண்ணே?
அந்த ஏரியாவில் கன்னியாடம் நிறையா இருக்குங்க, அதனால
ஓ, அதனால அதை வாங்கிட்டு போறீங்க. சரி, ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லைங்களா?
இருக்கும். கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
என்ன என்ன கை தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க?
கைத்தீவனம் சீனி அலக்கா போட்டு அகத்திக்குள்ளதான்.
அகத்தி கொள்ளதான். அது கொடுத்தாலே போதும், நல்லா இருக்கும் அப்படிதானே? திரும்ப தடுப்பூசி எல்லாம் போட வேண்டாமா?
அதெல்லாம் கீழே 6 மாதத்துக்கு போட்டுருது.
அதெல்லாம் கரெக்டா.
வணக்கம் வணக்கம்.
ரெண்டு ஆடு நல்ல சூப்பர், நல்ல ஒரு புளியம்போர் ஆடு, நல்ல ஒரு வெள்ளப்போர்ல அப்படிதானே?
ரெண்டு ஆடு. ஆமா, வெள்ளப்பூர்.
வெள்ளப்போர் ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
ஆவரேஜா என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க? என்ன யாதுங்க?
இப்போ 27 வாங்கிட்டு போறோம்.
ரெண்டு சாத்து 27 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. இந்த ஆடு பல்லு எப்படி, என்ன யாதுங்க?
பல்லு எல்லாம் நல்லா இருக்கு.
பல்லுலாம் நல்லா இருக்கு. இது எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
நல்லா இருக்கு. இது இப்போ 3 மாத்த ஜனையா இருக்கும்.
இது 3 மாசம் சனையா இருக்கும். ஓகே, இது எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
இது 3.
3 மாசம் சனையா இருக்கும். பால் கறந்து பாத்தீங்களா?
ஆமா, பால் கறந்து.
ஓ, பால் கறந்து பார்த்தா எப்படி தெரியுங்கய்யா?
அது வந்து இப்போ பாலாடுன்னா தண்ணியா போயிடும், சினையாடுன்னா பிசு பிசுப்பா இருக்கும்.
பிசு பிசுப்பா இருக்கு. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்க வேண்டியதான்.
அதை வச்சு கண்டுபிடிச்சோம்.
சரி, விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
இல்லை, இப்போ பொருத்தமா சரி, அவங்களுக்கும் கட்டுப்படி ஆகணும்ல, நமக்கும் கட்டுப்படி ஆகணும்னு எடுத்தாச்சு.
கட்டுப்படி ஆனோம். சரி, இந்த முதல்ல எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்கய்யா?
இது இனி எப்படியும் 2 வருஷம் ஆயிரும்.
2 வருஷத்துக்கு அப்புறம் தான் முதல்ல எடுக்க முடியும்.
எடுக்க முடியாது, எடுக்க முடியாது.
இப்போதைக்கு எடுக்க முடியாது.
எடுக்க என்னையா
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க கொடிஆடு? எத்தனை கொடிஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் ஒரு 10-20 ரூபாய் குட்டியோட கிடக்கு.
20 உருப்படி இருக்கு. கொடிஆடு தான் வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா,
இது என்ன கிடா இருக்கா?
கிடா வீட்டில் கிடக்கு.
சந்தையில ஒரு டாப்பான ஆடு, ரெட்டை குறுக்காடு அப்படிதானே?
ஆமா,
குறுக்கு ஜாமுன்னு பெரிய சைஸான ஆடு. ஆனா ஒரு மாதிரி தான் இருக்கு.
ரெண்டுமே ஒண்ணு வித்துட்டாங்க.
ஓ, ஒண்ணு கொடுத்துட்டாங்களோ? ஒரு மாதிரி. இது என்ன மாதிரிங்கய்யா?
கொட்டை மாதிரி
பொம்மரி அப்படிதானே? இது பால் கன்னி ஆடு. ஆடை பத்தி பல்லு எப்படி, என்ன யாதுங்கய்யா?
கடை சேர்ந்துருச்சு. கடை சேர்ந்துருச்சு.
கடை சேர்ந்துட்டு அப்படிதானே? சரி, ஓகே. ஆடு இளஞ்சனையா இருக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி என்ன அது?
இல்ல இல்ல, சென்னை கிடையாது.
செனையாரு கிடையாது. ஏன்னா ஆடு வரட்டல அப்படிதானே? என்ன விலை சொன்னாங்க?
18 ரூபா சொன்னாங்க.
18,000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தது எவ்வளவு மதிச்சீங்கய்யா?
15,000 வாங்கியிருக்கு.
15,000 மதிச்சியா? ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15,000க்கு வாங்கியாச்சு.
15,000 கரெக்டா நீங்க கேட்ட விலைக்கே வாங்கியாச்சு அப்படிதானே? சரி, ஓகே. எல்லாரும் கொடிஆடு விரும்புவாங்க, கன்னி விரும்ப காரணம் என்னங்கய்யா?
நம்ம கண்ணி தான் பிடிக்கும்.
கன்னி தான் பிடிக்கும். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
இதை வாங்கிட்டு போறேன் இப்போ.
இதான் வாங்கிட்டு போறீங்க. கன்னி பிடிக்க காரணம் என்னங்கய்யா? இல்ல என்ன சிறப்பு இருக்கு?
சிறப்புன்னு ஒண்ணு இல்லை, சும்மா வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். நமக்கு பிடிச்சதான் வாங்கிட்டு போகணும் அப்படிதானே?
ஆமா ஆமா.
அதனால இது ஆடு நல்லா சிரிப்பா தான் எப்போ இருக்கீங்க ஜம்முன்னு.
சரி, வாங்கிட்டு ஆமா.
இது
எப்படி எப்போ ரெண்டு குட்டி வாங்கிட்டு போவீங்க?
ஆமா.
ரெண்டு குட்டி வாங்கிட்டு பொம்மரியா கிடாமரியா?
ரெண்டு கிடா குட்டிமா.
ரெண்டு கிட்டாமரியா அப்படிதானே?
ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கு இன்னும் அது?
4 மாச குட்டி.
4 மாசம் குட்டி. இற கடி குட்டி தான் அப்படிதானே?
இற கடிக்குமா?
இற கடிக்கும். என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
எல்லாமே 8 ரூபா சொன்னாரு.
8 ரூபா சொன்னாங்க ரெண்டு சேர்த்து. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியா?
6 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
6 முடிச்சிருக்கீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளானு?
எந்த ரெண்டு கிடா குட்டி வளர்க்கலாம்.
அதான் எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளானு?
அது இன்னும் 4 மாசம்.
4 மாசம்.
ஆமா.
சரி, 4 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
4 மாசம் போனா 9 ரூபாய்க்கு விற்கணும்.
9 ரூபாய்க்கு ஒரு குட்டி விற்கணும்.
ஒரு குட்டி 9 ரூபாய்க்கு விற்கணும்.
9 ரூபாய்க்கு விற்கும். என்ன இறை கொடுப்பீங்க? கையிற
என்னன்னா பொட்டு தான்.
பொட்டு வேற சீனரை பொட்டு, இந்த மாதிரி பொட்டு நல்ல தரமான கொடுத்து.
சீனார போட்டு. அரிசி ஆமா.
வணக்கண்ணா.
சூப்பர் சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஜம்முன்னு எல்லாம் புளியம்பூர் தெளிச்சு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ஆடை பத்தி சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
4 பல்லுண்ணே.
எல்லாமே 4 பல்லு ஆடு. எத்தனை மாசம் சனையா இருக்கணும் எல்லாமே?
எல்லாமே 4 பல்லு, எல்லாம் ஒரே சீர்ல.
ஆ?
4 பல்லு ஒரே சீர் தான்.
ஒரே சீர். எத்தனை மாசம் சனையா இருக்கணும்?
இது எல்லாம் 3 மாசத்துல இருக்கு, 2 மாசத்துல இருக்கு.
3 மாசத்துல 2 மாசத்துல இருக்கு. என்ன ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இது ஆவரேஜ் 12 13.
12 13 வாங்கிருக்கீங்க.
ஆமா.
கிட்டா போய் சொல்லுங்க. கிடா பல்லு எப்படி என்ன அது? ஆட்டுக்காண்டி மாப்பிள்ளை கடை தான் வாங்கிட்டு போறீங்களா?
அதே தமிழ், அதே தமிழ்.
மாப்பிள்ளை கடை தான் வாங்கிட்டு போறீங்க. பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு 4 பல்லுண்ணா.
பல்லு 4 பல்லு. என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
26ண்ணா.
26 முடிச்சு. எந்த ஊர் போகுதுண்ணா எல்லாமே?
திருநெல்வேலி போகுதுண்ணா.
ஆ?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி தான் போகுது. நம்ம ஏரியா தான் போகுது அப்படிதானே?
நம்ம ஏரியா தான் போகுது.
கொடியாள் நம்ம ஏரியா செட் ஆகுதா?
செட் ஆகுதுண்ணா.
செட் ஆகுதுண்ணா. லாபம் இருக்கா அப்படி?
இருக்குண்ணா.
லாபம் இருக்கு.
வளர்ப்புக்கு இருக்கு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
10 15 ஆடு கிடக்குண்ணா.
15 ஆடு ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
கொடியாடு தான் இருக்கு.
புளியம்பூர் எதனால விரும்புறீங்கண்ணே?
இது கலர் நமக்கு பிடிச்சிருக்கு.
கலர் பிடிச்சிருக்கு, அதனால வாங்கிட்டு போறீங்க.
அதனால.
வணக்கம்ண்ணே.
வணக்கண்ணா, வணக்கண்ணா, வணக்கண்ணே.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
தாப்பாத்தி.
காப்பாத்தில இருந்து வாரீங்க. மொத்தம் 3 உருப்படி வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
கிடாமரியா பொம்மரியாண்ணே?
ரெண்டு கிடா மாதிரி ஒரு பொம்மரிண்ணே.
2 கிடாமரி ஒரு பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
ஆமாண்ணே. இது இப்ப ஈண்டு என்ன ஒரு 2 மாதம் இருக்குண்ணே.
2 மாசம் குட்டியா இருக்கும். பால் கொடுக்கணுமா வேண்டாமாண்ணே?
ஆமாண்ணே, ஆமா. என்னண்ணே?
பால் கொடுக்கணுமா வேண்டாமாண்ணே?
பால் கொடுத்தங்கண்ணே.
பால் கொடு எத்தனை மாசம் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும்ண்ணே?
இன்னும் ஒரு எப்படி ஒரு 2 மாதம் 3 மாதம் கொடுத்தா தான் குட்டி கலக்குமா.
2-3 மாசம் கொடுத்தாதான் குட்டி நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமா, தெளிவா தெளிவா இருக்குண்ணே.
பால் குடி மறக்காத குட்டியா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமா.
சரி ஓகே. ஆவரேஜ் என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன்னா 9 ரூபா சொன்னாங்கண்ணே மூணு சேர்ந்து.
9000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
கடைசியில ஃபைனலா 8 ரூபா முடிச்சிருக்கேன்.
8 ரூபான்னு முடிச்சிருக்கீங்க. சரி, பெரிய குட்டி வாங்கலாம், ஏன் பொடி குட்டி வாங்குறீங்க?
ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமா.
என்ன காரணம்ண்ணே?
ஏன்னா பெரிய குட்டி ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியா சொல்றாங்கண்ணே.
நம்ம பட்ஜெட் தகுந்த தான் போய்க்க வேண்டியதான்.
ஆமா, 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 ஆமா.
இப்படி சின்ன குட்டி வாங்கலாம், இதுல வந்து கழிச்சல் வரும், ஏதாவது பாதிப்பு வருங்களா?
இதுல பார்த்து பால் கொடுத்த மாடு இருக்கு வீட்டுல.
வீட்டுல மாடு இருக்கு.
ஆமா, ஆமா. அதுல பால் கொடுத்து ஒண்ணும் செய்யாது, ஒண்ணும் செய்யாது.
ஒரே மாட்டு பால் கொடுத்தா ஒண்ணும் செய்யாதா?
அப்படியே ஆமா, நம்ம அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அதை அலசி அலசி விட்டு ரெண்டு எடுத்து ஊசி ஊசி போட்டோம்னா சரியா போயிடும்.
ஒண்ணுமே செய்யாது அப்படிதானே? சரியா போயிடும் அப்படிதானே?
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
பிரச்சனை.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? ஆளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே.
இருக்கு, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? கிட்டாமரி ஜம்முன்னு ஒரு கிட்டாமரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, காய் அடிக்காது.
காய் அடிச்சுதா காய் அடிக்காதா? காய் அடிக்காது. பல் போட்டா பல் போடாதா?
பல் போடல, ரெண்டு பல்லு தான்.
பல் 2 பல்லு அப்படிதானே? சரி, அவரேஜ் என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 15 தான் சொன்னாங்க, 11,500க்கு வாங்கியிருக்கேன்.
11,500 அடிச்சு கொளுத்திக்கல, பரவாயில்ல, ரேட்டு கம்மி. மரி 3 மரி என்ன மரிங்கய்யா?
ஆமாம், பொட்டை மாதிரி பொன்மரி.
3 மரி பொம்மரி அப்படிதானே?
ஆ, பொன்மரி
ஆடு ஆக்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்களோ?
வாங்கிட்டு போகிறேன்.
ஆடு ஆக்கணும், நல்ல ஆடு, நல்ல நிறைய ஆடுகள் வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ம், ஆமாம்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு 6 உருப்படி.
6 உருப்படி வச்சிருக்கீங்க. இப்போ வந்து 3 உருப்படி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், வாங்கி கிடா இருக்கு.
கிடா இருக்கா? கிடா இருக்கு. சரி, ஆவரேஜ் என்ன விலை சொன்னாங்க, என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது வந்து 20 ரூபா சொன்னாங்க.
20,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இப்போ 16 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
16,000 ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
சரி, பரவாயில்ல, 16,000 கருத்து வாங்கிட்டு போறீங்க. சரிங்க, எல்லாரும் கிடா வளர்த்தா லாபம் மாமா, நீங்க பொம்மரி வாங்கிட்டு போறீங்க.
இது வந்து ஆட்சிக்கு வளர்க்குறது.
ஆ, ஓ, ஆச்சிக்குன்னா
ஆட்சிக்கு வளர்க்குறது. குட்டி போட்டு அதை பழக்கி எடுத்து நம்ம இது பண்ணுறோம்.
ஓ ஆடு ஆக்கணும், பெருக்கம், பெருக்கத்துக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
சரி, இந்த குட்டி வரத்து எப்படி இருக்கியா சந்தையில?
இந்த வாரம் வந்து குட்டி வாரம் வந்து சுமாராக தான் இருக்கு. ஆனால் ரேட்டு வந்து ஓவராக இருக்கு.
சுமாரா தான் இருக்கு. ரேட் அதிகமா இருக்குண்ணே.
ஆமாம்.
சரி, ஓகே.
வணக்கம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
மதுரைண்ணே.
மதுரையில இருந்து வரீங்க. அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, அழகர் கோயில்ண்ணே.
ஆ, நாகர்கோயில், அழகர் கோயில் அப்படிதானே?
அழகர் கோயில், அழகர் கோயில், மதுரை அழகர் கோயில்.
அழகர்ல இருந்து இங்க வந்திருக்கீங்க, என்ன காரணம்னா அங்க எத்தனை சந்தையும் இருக்க?
இல்லை, நம்ம பொட்டாட்டு குட்டி வாங்குவோம்.
ஓ, கொடிஆடு குட்டி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, ஆமாம்.
இதெல்லாம் என்ன மாதிரி வாங்கிருக்கீங்கன்னா? மூணுமே கிட்டா மாதிரி தான். எத்தனை நாள் குட்டியா இருக்கணும் இது எல்லாமே?
என்ன 1.5 மாசம், 2 மாசம்.
ஆ, ஒரு மாசம் 2 மாசம் பால் குடிக்க குட்டி அப்படிதானே?
ஆமாண்ணே, பால் குட்டி குட்டியா
எத்தனை மாசம் பால் குடிக்க வேண்டியது இருக்கும்ண்ணே?
ஒரு 3 மாசம் கொடுக்க வேண்டியது.
3 மாசம் கண்டிப்பா கொடுக்கணும்.
ஆமாண்ணே,
என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே ஆவரேஜா? ஒரு குட்டி 2000 கரையை வந்து அப்படிதானே?
ஆமாண்ணே.
எதை வந்தியே? பஸ்ல வந்துட்டீங்களோ?
ஆட்டோண்ணே.
ஆட்டோல அவ்வளவு தூரம் வந்துட்டீங்கன்னா சின்ன குட்டி வாங்கிட்டு போய் பெரிய குட்டி வாங்கிட்டு போலாமே.
பெரிய குட்டி.
ஓ, ஆசைக்காக. ஓ, லாபம் அப்படிங்கிறது இல்ல, வீட்டுல நம்ம கொடிஆடு வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சரி, ஓகே ஓகே. எத்தனை ஜம்முன்னு எட்டையபுரம் ஒரு பொட்டு ஒரு நாட்டுக்குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வணக்கம்ண்ணே. ஆமாண்ணே, ஆமாண்ணே.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் என்ன அதுனே?
இதெல்லாம் ஒரு 3 மாசம் இருக்கும்.
என்னண்ணே?
3 மாசம் இருக்கும்.
3 மாசம் குட்டியா இருக்கும், பால் குடி மறந்த குட்டியா இருக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா, பால் மறந்து.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
நாங்கள் பாலமேடு.
பாலமேட்ல இருந்து வாரீங்க அப்படிதானே?
ஆமா,
ரெண்டு குட்டி என்ன விலை சொன்னாங்க என்ன அதுனே?
இது 15 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து 15,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு பையன் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கடைசி 13 ரூபா இருக்கு.
13 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க அப்படி. ஓ,
அது வெள்ளாடுனா மரத்துல ஏறி மேல மாமரம் கொய்யா மரம் அதிகம்.
அதனால
இதனால செம்பு வீட்டுனா ஒரு புள்ள மேய்க்கிட்டு வர தெரியும் அவருக்கு.
ஒன்னும் பிரச்சனை இருக்காது அப்படிதானே?
பிரச்சனை இருக்காது மாட்டில்.
சரி, ஓகே. அது என்ன ஒண்ணு பொட்டு ஒண்ணு நாட்டு குட்டி வாங்கிருக்கீங்க, என்ன கதை?
இல்லை, கிடைச்சதுதான் கிடைச்சு. நாங்கள் இல்லை இந்த பொட்டு தான் வாங்குவோம்.
எப்போதும் பொட்டு தான் வாங்கி, ஆனா கிடைச்சது கிடைச்சதுனால வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
இது கிடைச்சி வாங்கிட்டு. ஆமாம்,
கரெக்டா எத்தனை மாசம் வளர்க்கலாம் நினைச்சிட்டு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்கள் எப்படி வளர்த்தாலும் ஒரு வருஷம் அது நோம்புக்கு தான் வளர்ப்போம்.
ஒரு வருஷம்.
ஆமாம், பக்கத்து பக்கத்து வளர்ப்போம்.
அடுத்த பக்ரீத் வரை வளர்ப்பீங்க அப்படிதானே? சரி, ஓகே. 13,000 வாங்கியிருக்கோம்.
ஆமாம், எப்படி போனாலும் ஜோடி ஒரு 50 ரூபா கணக்கு வாடகை எப்படி போகலாம்.
அடுத்த பக்ரீத் எவ்வளவுக்கு போகணும்? அந்த 25 ரூபா ஒரு கரைத்து கொண்டு வந்துருவீங்க. என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்க?
கொண்டாந்துரும். ஃபுல்லாகவே குச்சி புண்ணாக்கு தீவனம் நம்ம இது காட்டு மேய்ச்ச
ம், காட்டு மேய்ச்சல் இது கொடுத்தாலும் ஜம்முன்னு குட்டி வளர்ந்துரும் அப்படிதானே?
ஜாம குட்டி ஆமாம் உண்டாயிரும்.
வணக்கம்.
வணக்கம்யா.
வணக்கம். சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமையா,
ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும் என்ன அது?
4 மாசம் இருக்கும்யா.
4 மாசம் சனையா இருக்கும். ஆடு பல்லு எப்படி என்ன ஆதியா?
ஆமா, பல் நல்லா இருக்கியா?
பல்லு நல்லா இருக்கு. 4 மாசம் சனை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. சனை எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்க?
பீச் பார்த்து தான் வாங்குறோம்.
ஓ, பாலை கறந்து பார்த்து வாங்கியாச்சு.
ஆமா ஆமா, 17 ரூபா சொன்னாரியா.
பிசு பிசுன்னு இருக்கு அப்படிதானே? வெள்ளையில எப்படி சொன்னா என்ன அது? 17,000 ரூபா சொன்னாங்க.
ஆமா, நாங்க 12 கேட்டு 14 பிடிச்சிருக்கோம்யா.
நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சியா? 14க்கு முடிச்சிருக்கியா?
ஆமா ஆமா, ஐயா வாங்கி அறுப்படை போகுது.
ஐயாக்கு வாங்கி வாங்கி கொடுத்துருக்கீங்களோ? எந்திரு போகுது? அருப்புக்கோட்டைக்கு போகுது அப்படிதானே?
ஆமா,
சரி, இந்த ஆடு வாங்கிட்டு போறோம்னா நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு அதை பத்தி சொல்லுங்க.
இன்னும் இதெல்லாம் வளர்த்து குட்டி ஓட்டு எடுத்தா தான் லாபம்.
லாபம் எத்தனை மாசம் ஆகும் நம்ம லாபம் எடுக்க?
இது இன்னும் 2 மாதத்துல ஈனும்.
2 மாசத்துல ஈனும். அதுல நம்ம குட்டியை வித்து நம்ம லாபம் எடுத்துக்க வேண்டியதான், பெருக்கிற வேண்டியதான்.
ஆமா, அதுலயே பெருகிக்கிற வேண்டியா.
சந்தை எப்படி இருக்கு? நீங்க சந்தை ஒன்றும் சரியில்லைண்ணே.
சந்தா வளர்க்க சரியில்லை.
குட்டி ரொம்ப வரலையோ? குட்டி அருமையான ஆடு ஜம்முன்னு ஒரு இது என்ன கலரியா கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
ஆஹா, அதிகமாக.
இது புளியம் போர்.
இது புளியம் போர் தான். ஆடை போய் சொல்லுங்க, ஆடு பல்லு எப்படி, என்ன யாதுங்கய்யா?
புளியம் போர். பல்லு 6 போட்டுருச்சு.
பல்லு 6 பல்லு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஆடு இன்னும் 2 மாசம் இருக்கு.
2 மாசம் சனை, இளஞ்சனையா இருக்கு அப்படிதானே?
ஆமா, இளஞ்ச.
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
அவன் சொன்னது 14.
14,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஆமா.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
12.
12 வாங்கிட்டு போறீங்க. இந்த 12,000 நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்க?
ம். எடுக்கணும், 6 மாதத்துல எடுக்கணும்.
6 மாசம் நம்ம எடுத்துலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
வீட்டில் 4 கிடக்கு.
வீட்டுல 4 ஆடு வச்சிருக்கியா அப்படிதானே?
ஆமா.
ஆடு லாபம் இருக்கா இல்லையாங்கய்யா?
ஆமா, லாபம் இருக்கு.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கீங்க. 2 கிட்டா மாதிரி வாங்கிட்டு போறீங்க போலக்குண்ணே.
ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது 6 7 3 வந்து
6-7 மாசம் குட்டியா இருக்கு. காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிக்கல.
காய் அடிக்கல. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
வழக்கத்தான்.
வழக்கத்தான் வாங்கிட்டு போறீங்க. என்ன கணக்கு பண்ணி எத்தனை மாசம் வளர்க்கணும், என்ன அது என்ன பிளான் இருக்கு?
இது தெரிஞ்ச உடனே வித்துட்டு வேண்டியதான்.
எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு ஒரு எண்ணத்தை?
4 மாசம்.
6 மாசம். கையறை என்னெல்லாம் கொடுப்பீங்க?
ஆ,
கையறை என்ன கொடுப்பீங்க?
2 புல்லு புளிச்சி அரிசி மக்காச்சோளம்.
மக்காச்சோளம் இதை கொடுத்தாலே போதும் அப்படிதானே? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போவீங்க?
15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
15,000 7,500 ரூபாய் கரைத்து வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
விற்கும் போது எவ்வளவுக்கு போகும்?
அது வழக்கு பொறுத்து இருக்கு.
வழக்கத்தை பொறுத்து இருக்கு அப்படிதானே? நல்ல விலை கொடுக்கலாம், டபுளா கூட கொடுக்கலாம்.
ஆமா. ஆ, புல்லாவெட்டி.
எந்த ஊர் போகுது? இதே.